ஹலோ கைஸ், ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கிற ஹீரோ ஹீரோயினை போட்டு என்னெல்லாம் பாடுபடுத்துறாரு, அதே லவ்னு எப்படி ஹீரோயினை நம்ப வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. வாங்க ட்ராமாக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹீரோயின் ரொம்பவே அடர்ந்த காட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தங்க வந்து காப்பாத்துறாங்க. அப்படியே கட் பண்ணா ஹீரோயினோட நெத்தி பொட்டுல கன் வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஹீரோயின் முழிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா கனவு கலைஞ்சிருது. ஹீரோயின் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள எவனோ ஒருத்தன் வந்து இடிச்சு சொல்லிட்டு வரான் உள்ள. யாராதுன்னு பார்த்தா ஹீரோ தான். தள்ளடி அப்படிங்கிறாங்க. ஏன் வீட்டுக்குள்ள நீங்க யார் சார் வரீங்க, யார் நீங்கன்னு கேட்குறாங்க. ஹீரோ உள்ள வந்துட்டு ஒழுங்கு மரியாதை நில்லு, நான் சொல்றதுக்கு நீ மட்டும் பதில் சொல்லுங்கிறாங்க. அப்போன்னு பார்த்து டிவி ஆன் ஆகுது. டிவியில் இவர் வராரு. இவர் ஏதோ ரொம்ப பெரிய சிஇஓ ஆச்சே, இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காருன்னு ஹீரோயின் யோசிக்க, ஒழுங்கு மரியாதையா என் குழந்தைய கொடுத்துரு, என் குழந்தை எங்க அப்படின்னு கேட்கறது. குழந்தையா, இவன் ஏதோ பைத்தியம் போல, சம்மந்தமே இல்லாமல் என்கிட்ட வந்து இவன் குழந்தைய கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு போக போறாங்க. ஒழுங்கு மரியாதை நில்லு, என் குழந்தை உன்கிட்ட தான் இருக்குன்னு தெரியும், ஒழுங்கு மரியாதை கொடுக்குறாங்க. என்ன சார் உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, உங்க குழந்தை என்கிட்ட எப்படி இருக்குங்கிறாங்க. ஏய் இவளை எப்படிலாம் கூப்பிட்டா சொல்ல மாட்டா, இவளை தூக்கங்கடா நம்ம இடத்துக்கு அப்படின்னு தூக்கிட்டு வர போயிடுறாரு. கூட்டிட்டு போயிட்டு மண்டை ஃபுல்லாக என்னத்தையும் போட்டு வச்சிருக்காரு. அது வந்து லை டிடெக்டர் ஆமா. நம்ம ஹீரோயின் எது சொன்னாலும் அவங்க போய் சொல்றாங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப ஹீரோயின் கேட்குறாங்க, உங்களுக்குலாம் என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, என்ன குழந்தை குழந்தைங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அவருக்கும் உங்களுக்கும் பிறந்த குழந்தை உங்ககிட்ட தானே இருக்கு, இல்லைன்னா இந்த லை டிடெக்டர் காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறாங்க. என்னது எனக்கு பிறந்துச்சா, என்னங்க உளறீங்க, நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்ததில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த லை டிடெக்டர் போய் சொல்கிற மாதிரி சொல்லலை. பாஸ் இவங்க உண்மை தான் சொல்கிறாங்க போல அப்படிங்கிறாங்க. இல்லை, என் குழந்தை இவ வயிற்றுல தான் பிறந்துச்சு, அது இவ கிட்ட தான் இருக்குது, அதை எப்படியாவது நான் பறிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் டே பைத்தியமான நீ, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிருச்சா, அதுவும் குழந்தை வேற பெத்தேங்கிறீங்க, அப்போ நான் என்ன ஒரு வருஷம் கோமால இருந்தேனா, லூசாடா நீ, நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தது கிடையாது, ஒழுங்கு மரியாதையா வேலையை பார்த்துட்டு போ, உன் குழந்தை எப்படிடா என்கிட்ட இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல சொல்ல லை டிடெக்டர்லாம் போய் சொல்கிற மாதிரி எதுவுமே காட்டல. பாஸ் இவங்க சொல்கிற மாதிரி உண்மை மாதிரி தான் தெரியுது, பொய் சொல்கிற மாதிரி தெரியலையே, இந்த லை டிடெக்டர் பொய் சொல்லாது என்னன்னு தெரியலையே அப்படின்னு இவங்களும் சொல்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோனை எங்கேயும் போக விடாம அந்த வீட்லேயே தங்க வச்சிடுறாங்க. ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல. ஹீரோ வந்து திடீர்னு வர போறாரு. அப்போ ஹீரோயின் போயிட்டு அந்த லை டிடெக்டர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது சத்தியமா, நீங்கள் ஏன் என்னை இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ப்ளீஸ் ஒரு ஃபோன் மட்டும் கொடுங்களேன், நான் ஒரு ஃபோன் மட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி ஒரு ஃபோன் வாங்கிக்கிறாங்க. அந்த ஃபோனை வாங்கி கூக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. கூ வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் லவ் பண்ண ஒருத்தர் தான். ஆனால் இவன் வந்து ஹீரோயினை லவ் பண்ணல, இவன் வந்து ஹீரோயினுக்கு ஒரு ஸ்டெப் சிஸ்டர் இருக்காங்க, அவங்கள தான் லவ் பண்ணுறான். இவன் ஹீரோயின்ட்டு எரிஞ்செரிஞ்சு தான் விழுகிறான்.
ஹீரோயின் சொல்ல வராங்க. ஆனால் இங்கே பாரு, உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் டைமில் மூட்டை வச்சுட்டு போடி அப்படின்னுறான். நம்ம ஹீரோயின் உட்காந்து அழுகு அழுன்னு அழுகுறாங்க. என்னடா நமக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையான்னு. இவங்களுக்கு ஃபேமிலியே கிடையாது, ஒரு ஸ்டெப் மதரும் ஒரு ஸ்டெப் சிஸ்டரும் தான் இருக்காங்க. அவங்க தான் எப்பயும் போல் இவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க.
அப்புறம் அடுத்த நாள் ஆயிடுது, ஹீரோ விட்டுறான். அதனால ஹீரோயின் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே கூ வரான். நேற்று என்ன கூப்பிட்டு என்னை மீட் பண்ணுன்னு சொன்னேன்ல, அதான் நான் இங்கே உன்னை வர சொன்னேன், எதுக்கு என்ன கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் முழிக்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு உன் கூட பேசலாம் இஷ்டமே கிடையாது, எனக்கு என் ஃபியான்சி வெயிட் பண்ணுறா, அதாவது நம்ம ஹீரோனோட ஸ்டெப் சிஸ்டர். அப்போ நீ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போறியா, ஃபிக்ஸ் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. ஆமாம் கண்டிப்பாக நான் அவளை தான் பண்ணிக்க போகிறேன். ஒரு காலத்தில் எனக்கு கொஞ்ச நாள் கண்ணு தெரியாமல் இருந்துச்சு ஒரு இஷ்யூனால, அப்போ என்னை பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டது அவள் தான். அப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணாமல் யாரை கல்யாணம் பண்ண போகிறேன்? அண்ட் என்னோட குழந்தை அவள் வயிற்றுல வளருது, அப்போ நான் அவளை தானே கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு நான் சொல்லி கேட்டிருக்கான். ஹீரோயின் இதை கேட்டு ரொம்பவே மனசுடைஞ்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் தெரியாமல் ஒரு பானையை தள்ளி விட்டுறாங்க. அவங்க வந்துட்டு ஐயோ மேம் இது ஆன்டிக் டிசைன் ஆச்சே, நீங்கள் இப்படி தள்ளி விட்டீங்க, இதுக்கு ஃபோர் மில்லியன் டாலர்ஸ் ஆகும் அப்படின்னுறாங்க. எத்தடி ஆத்தா, நாலு மில்லியன் டாலரா? இதில் எத்தனை ஜென்மானாலும் என்னால் வந்து இது பண்ண முடியாது, என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவன் பெரிய இவனாட்ட வந்துட்டு ஏய் விடு, நான் வேணா பிச்சை போடுற மாதிரி போட்டு போகிறேன், எனக்கு five million dollar four million டாலருங்கெல்லாம் ஒரு எச்ச மாதிரி துப்பிட்டு போகிறேன் அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக பேசுகிறான். இதை கேட்டு ஹீரோனுக்கு ரொம்பவே கடுப்பாயி, thanks உங்கள் உதவிக்கு நீங்கள் கிளம்பலாம், இதே நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எனக்காக ஒரு பைசா கூட கொடுக்க வேணாம் அப்படின்னுறாங்க.
ஆமா,
இதுக்கு ஒன்றும் குறைச்சில்ல அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு மாதிரி பண்ணுறான். அதுக்கப்புறம் இவன் அங்கேருந்து போயிடுறான். ஹீரோயின் அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. ஹீரோ தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வராரு. என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. வெறும் ஃபோர் மில்லியன் டாலருக்காகவா என்னோடைய ஆளை வந்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பானை பண்டான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறான். இது என்ன டென் மில்லியனா, இது என்ன டுவெல் மில்லியனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெரியவன் மாதிரி சீனை போட்டுட்டு இதுக்காக எவ்வளோ காசு வேணால் எடுத்துக்கோங்க, ஆனால் இப்போ நீங்கள் இவளை இந்த மாதிரி உட்கார வச்சதுக்காக நீங்கள் இவள்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்கிறான். நம்ம ஹீரோ என்னத்துட்டு எதுக்கு நீங்கள் அவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்கன்னு சொன்னோன்னே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு வருஷமாக எங்கேயும் தலைமறைவாக இருந்திருக்கீங்க, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஒருவேளை நீங்கள் அந்த ஒரு வருஷத்துல தான் குழந்தைய பெற்று வளர்த்திருக்கீங்களா, இப்போ அந்த குழந்தை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நான் கொஞ்ச நாள் புக் எழுதலான்னு சொல்லிட்டு தலைமறைவாக இருந்தேங்க, அந்த புக் ரிலீஸ் ஆகலை, அப்படியே வெளியே வந்துட்டேன். அந்த ஒரு வருஷத்தில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நீங்கள் எப்படிங்க சொல்லலாம்? ஐயோ நான் என் வாழ்க்கையில் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்தது கிடையாதுங்க, நீங்கள் புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லி
அதுக்கப்புறம் ஹீரோயின் ரூமுக்கு போனோடனே ஒரு ஃபோன் வருது. வேற யாரும் இல்லை, அந்த ஸ்டெப் மதர் தான். ஸ்டெப் மதர் வந்துட்டு வேணும்ட்டு ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி கடுப்பேத்துறா. இந்த மாதிரி கூக்கும் என் பொண்ணுக்கும் நாளைக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கலாம்னு நினைக்கிறோம், வந்துரு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கூவை லவ் பண்ணது இந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால நம்ம ஹீரோயினை வெறுப்பேற்றுறக்க வேண்டி கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் சரி நம்ம அக்காவோட ஃபங்க்ஷன் தானே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி கிளம்புறாங்க. அவ அப்படி அங்கே சிலுக்கு மாதிரி ரெடி ஆகிட்டு வாமா தழுக்கு எப்படி இருக்கிய மினுக்கு அப்படின்னு வேறு பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோனுக்கு கடுப்பாகுது. சரி என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா வச்சுன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் பீச்சில் வந்து காற்று வாங்கிட்டு இருக்காங்க பக்கத்துலேயே இருந்தனால. அங்கே என்னடானா ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஆத்தாடி இவன் எங்கே இங்கே வந்தால் நம்மளை பாத்திர போறான்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே போய் ஒளிகிறாங்க. அவங்களோட துரதிருஷ்டம் கரெக்டாக ஹீரோவோட ரூம்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஐயோ கரெக்டாக இந்த வந்துட்டு வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிறாங்க. சரி வா நான் உங்ககிட்ட பேசணும்னு ஹீரோயினை கூட்டிகிட்டு போகிறாங்க.
பீச்சில் நடந்து போகும்போது அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மா கூட சந்தோஷமாக இருந்தேன், இந்த மாதிரி ஒரு கடற்கரையில் தான் இருந்தேன், இப்போ அவங்க ரெண்டு பேருமே இல்லை, என்னை இந்த உலகத்தில் தனியாக விட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இவர் லைட்டாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இவருக்கு லைட்டாக காதல் எட்டி பார்த்துருச்சு போல. அப்படியே நைட் ஆயிடுது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பரபரப்பாக எல்லாரும் கூவக்கானோம் கூவக்கானோம் தேடிட்டு இருக்காங்க. அந்த கூ எங்கே போய் தொலைஞ்சானு தெரில, அவனை காணோன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு பதறுது. ஏன்னா ஹீரோயின் அவங்கள ரொம்ப லவ் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் அவங்க தேடலான்னு போய் பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தர் வந்துட்டு, ஏய் நீ எங்கள் பாஸை ஒன் சைடாக லவ் பண்ண தானே, அப்போ அவருக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிறது பிடிக்காம நீ தானே அவர் கடத்தி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை போட்டு அடிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க நான் நான் கடத்தலை நான் கடத்தலைங்கிறாங்க. அப்பயும் கேட்காம ஹீரோயினை ரொம்பவே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோட ஆளுக வந்து காப்பாற்றிடுறாங்க. கூவும் அங்கேயும் அங்கேயோ க தொலைஞ்சு போயிருந்திருக்கான், அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ ஹீரோயின் உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னன்னா கூக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கண்ணு தெரியாமல் போயிருந்துச்சு. அப்போது ஒவ்வொரு அசைவையும் பார்த்து ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிட்டது நம்ம ஹீரோயின் தான். ஆனால் ஹீரோனோட ஸ்டெப் சிஸ்டர் வந்துட்டு இதான் சாக்குன்னு பயன்படுத்தி நான் உங்களை பார்த்துக்கிட்டது நான் தான் சொல்லி போய் சொல்லியிருக்கா. ஆக்சுவலாக கண்ணு தெரியாதப்பவே நம்ம கூ வந்து ஹீரோயினை தான் லவ் பண்ணியிருக்காரு. பட் ஸ்டெப் சிஸ்டர் போய் சொன்னனால அவள் தான் நம்மளை காப்பாற்றலான்னு நினச்சிருக்காரு. ஆனால் ஹீரோக்கு எல்லாத்தையுமே பண்ணது நம்ம ஹீரோயின் தான். பாவம். இதையெல்லாம் ரொம்பவே யோசிச்சு உட்காந்துட்டு இருந்தவங்க சரி இனிமேல் இதை பற்றி யோசிக்கக்கூடாது, ஏன்னா நம்ம அக்காவுக்கு கல்யாணம் ஆக போதும் அவன் கூட விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோ காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, உங்களுக்கு என் மேலே இன்னும் சந்தேகம் போகல, உங்கள் குழந்தைய நான் தானே வளர்த்துனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவள் பேர் டேங். அவளும் நானும் ரொம்ப வருஷமாக ஒன்றா தான் இருக்கோம். அவளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம்ல நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனா இல்லையான்னு. அவளை கூப்பிட்டு விசாரிங்க, அவளே சொல்லியிருப்பா நான் ப்ரெக்னெண்ட்டாக வாழ்க்கையில் இருந்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதனால அவளை தேடுறதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோயின் சொன்னவும் இவனுக்கு கடுப்பாயிருச்சு. ஓ அப்போ அப்படி இவ ப்ரெக்னென்ட் இல்லைன்னு தெரிஞ்சால் நம்மளை விட்டு போயிடுவாளா அப்படின்னு நினச்சி ஒரு மாதிரி இவனுக்கு கடுப்பாயிருது. ஏன்னா இவனுக்கு ஹீரோயினை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓ அப்படின்னு நினைக்கிறியா நீ, அப்போ இப்போவே இறங்கி போய் அவளை தேடுறி அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிடுறான் படுபாவி. ஹீரோயினுக்கு வேற ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டும் ஹீரோயினும் கடைக்கு போய் கோக் வாங்கிட்டு வரலான்னு போகிறாங்க. இவன் வேற பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான் போல பயபுள்ள. அந்த பையனை போட்டு துவம்சம் பண்ணிடுறான். கேட்டால் இதுதான் ஜெல்லசியாங்க. பாவம் அந்த பையன் ரொம்பவே அழுகிறான். ஹீரோ என்ன பண்ணுறீங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் விட மாட்டேங்கிறான். ஹீரோயின் அப்படியே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அந்த பையனை சேர்த்துறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் தான் கூவு அட்மிட் ஆயிருக்கான். அவன் எங்கேயோ தொலைஞ்சு போயிருந்தான்ல, அப்போ ஏதோ அடிபட்டிருக்குது. அப்போ கூ வந்து நீ தான் என்னை காப்பாத்துறதுக்காக வந்தேன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப நன்றி, நான் உன்கிட்ட எவ்வளோ தப்பாக நடந்துக்கலாலும் எனக்கு ஒன்றுனா துடிச்சிருக்கல, அதனால உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா கேளு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோனா அவங்க ஃப்ரெண்டு தொலைஞ்சு போனாங்க இல்லையா டேங்கு, அவங்கள சொல்லி எனக்கு அவளை பார்க்கணும், அவளை உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நான் உனக்காக அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு கூவும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. கூக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயினை பிடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் இந்த படுபாவி பையன் ஹீரோ இங்கேயே வந்துடுறான். வந்துட்டு ஹீரோயின் கழுத்தை பிடிச்சின்னு வச்சுட்டு யாரை கேட்டுட்டு இவனை பார்க்க வந்தேங்கிறான். அட பாவி, இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்தால் போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலாங்க, இவ்வளோ டாக்ஸிக்காக இருந்துட்டு அதை லவ்வுங்கிறான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இல்லை இதுதான் உங்களுக்கும் டாக்ஸிக்காக தான் தெரியுது, இது லவ்வா தெரில அப்படின்னா கீழே பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. நேராக கூட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை டின்னர் சமைச்சு வச்சுட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இந்த வீட்டில் ஏதோ கரண்ட் கட் ஆனனால யூபிஎஸ் ரிப்பேர்னால கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுது. அவ்வளோ நேரம் நாலஞ்சு மணி நேரம் இருட்டிலேயே உட்காந்துருக்காங்க, வெளியவும் போக முடியல, ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. அப்பாவும் வரான். ஐயோ சாரி, சத்தியமாக இந்த வீட்டில் கரண்ட் போகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். இல்லைன்னா மட்டும் நீ எனக்கு நல்லதாடா பண்ணியிருக்க, எப்போ பாரு என்ன டார்ச்சர் தானே பண்ணுற, எனக்கு மூஞ்சிலே முழிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவை எதிர்த்து வேற பேசுகிறாங்க. இவனுக்கு அது டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்தாலும் இவனுக்கு ஒரு ஆன்சரும் பண்ண முடியாம அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கு நின்றுக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் பேசுகிறாங்களே. அதுக்கப்புறம் அந்த டேங்கை கண்டுபிடிக்க சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கூ வந்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாரு.
அவ
இந்த மாதிரி ஒரு பார்ட்டிக்கு வரா, அந்த பார்ட்டிக்கு நீயும் போகணுன்னா அவளை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹீரோயினும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோடய அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோன்னே ஹீரோனுக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லேருந்தே கூட இருந்தவனோடனே, ஏய் எப்படி டேங் இருக்க, உன்னை பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவள் கொஞ்சம் சிலுக்கு தான் போல. அவள் வந்துட்டு நீ எப்படி இங்கே வந்த, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க வர முடியாது, என் ஹஸ்பண்ட் ரொம்ப கோடீஸ்வரன், அதனால தாண்டி நான் இங்கே இருக்கேன், நீ எப்படி இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன நீ வந்து யாருக்காச்சும் ஒய்ஃப் ஆகிக்கிட்டியா, இல்லை ரெண்டாம் தரமா மூணாம் தரமா இல்லை வப்பாட்டியா இருக்கியா, அதனால தான் உன்னால் இந்த இடத்துக்கு வர முடிஞ்சுதான்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பாக வேற பேசுகிறோம். எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்பவே சோகமாயிடுறாங்க. அப்போ ஹீரோ வந்துட்டு யாரை பார்த்து என்ன பேசுறீங்க, இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவ தான் ஏன் ஆளு அப்படின்னு இவளுக்கு மூஞ்சியே இல்லை. ஏன்னா இவ புருஷனே நம்ம ஹீரோவோட கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான். அப்போ அவனுக்கு பயம் வந்துச்சு, ஐயோ நம்ம ட்ரௌசராக வந்துருமோன்னு நினச்சிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவளை போட்டு ஒரு அரைஞ்சு என்ன தைரியம் இருந்தால் ஏன் பாஸோட ஒய்ஃப் என்ன எப்படி பேச, ஒழுங்கு மரியாதை அவகிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. இவளுக்கு செம்ம பல்பாயிருது. ஆனால் ஹீரோயின் இதெல்லாம் இல்லை, எனக்கு இதெல்லாம் வேணாம், நீ எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவியா, ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்கோம், இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் எப்படியே ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கேனா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நம்ம ரெண்டு பேரும்
அப்போ இவ இருந்த கான்ல எனக்கு எப்படி தெரியும், அன்னைக்கு ஒரு நாள் கடைசியாக நம்ம மீட் பண்ணப்போ நீ நல்லா மட்டையாய் குடிச்சிட்டு ஒரு பார்ட்டியில் இருந்த, அந்த பார்ட்டியில் எவன் கூட போனியோ, அதுக்கப்புறம் நீ ப்ரெக்னென்ட் ஆனியோ இல்லையோ எனக்கு எப்படி தெரியும், நான் அதுக்கப்புறம் உன்னை பார்க்கவே இல்லை எத்தனை வருஷமா அப்படின்னு வேற சொல்லிடுறா. ஹீரோயின் என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே இந்த ஹீரோக்கு இது ஒரு பாயிண்ட் பிடிச்சிருச்சு. நம்ம ஹீரோயினை கூட்டு போய் கட்டில் தள்ளி ரொம்பவே ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறான் மானங்கிட்டவன். உங்களுக்கும் இவனை பற்றி கடுப்பாச்சுன்னா ஹீரோவாடா நீ வில்லன்டா நீ அப்படின்னு தோணுச்சுன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஹீரோயினை பெட்டில் தள்ளி ரொம்பவே பாடப்படுத்திக்கிட்டு இருக்கான். இங்கே பாரு, அப்போ உண்மையை சொல்ல, அன்னைக்கு நீ என் கூட தானே இருந்த, ஒழுங்கு மரியாதையாக சொல்லிடு, உண்மையை சொல்லிடு, எதுக்கு இதையெல்லாம் மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறான். சரி விடு, அன்னைக்கு உனக்கு மறந்துடுச்சுன்னா இன்னைக்கு மறக்க மாட்டேல, இப்போ நான் உன்னை நாசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி என்னமோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுதான் இவன் என்ன கேட்டால் லவ் பானுங்க.
ரொம்ப
டாக்ஸிக்காக போகிறத பார்த்தா இது உங்களுக்கு லவ் மாதிரி தெரியுதா இல்லை கோவம் வருதா அப்படிங்கிற கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு கோவம் தாங்க வருது. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவரை தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அடுத்த நாள் ஹீரோயினுக்கு ஃபோன் வருது. வேற யாரும் இல்லைன்னு ஸ்டெப் மதர் தான் ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, இப்போ எதுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே தான் போகிறாங்க. ஹீரோ தான் கூட்டிகிட்டு போகிறாரு. சரி அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா என்ன கூப்பிடுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பட் ஹீரோயின் பாசத்தில் தான் போகிறாங்க. சொல்லுங்கம்மா இவ்வளோ நாளாச்சு உங்களை எப்படி பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னெல்லாம் அம்மான்னு கூப்பிடாத, இதில் உங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் இருக்குது, அதில் உனக்கும் இதுக்கும் எந்த பங்கும் இல்லைன்னு சொல்லிட்டு சைன் போட்டு கிளம்பிட்டு கிளம்பிட்டே இரு அப்படிங்கிற இப்போ கூட நம்ம ஹீரோனுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. பாசமாக கூப்பிட்டா தானே சொத்து வேணாம்னு எழுதி கொடுக்குற சொல்கிறாங்க, இவ்வளோ கேவலமானவா நம்மளை நினச்சிருந்தாங்க, நம்மளை ஒரு வீட்டில் ஒரு மனுஷியாக கூட மதிக்கலை, இப்போ வந்து இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோ சேடாக இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அழுகிறத பார்த்து அங்கேருந்து ஓடி வந்த ஹீரோ கிட்ட எதுவும் பேச வேணாம், எனக்கு இந்த சொத்து வேணாம், ஒன்றும் வேணாம், நான் சைன் போட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, அவளோட நல்ல மனசில் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, அவளோட மதிப்பு தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க, இனிமேல் பொண்ணு கிண்ணுன்ட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவே திட்டிட்டு போயிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு மூஞ்சியே இல்லை.
அதுக்கப்புறம் ஹீரோ அவங்கள கூட்டு போயிட்டு சமாதானப்படுத்துறாரு. சரி நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க ஸ்டெப் சிஸ்டரையும் அந்த ஃப்ரெண்டையும் ஃபாலோ பண்ணிகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரிய வருது அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது மூலியமாக அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு ஹீரோயினை பற்றி அப்படின்ட்டு. அதனால் நம்ம ஹீரோக்கிட்டே அதையே சொல்லி அது கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஃபோனில் வந்து டிவைஸ் எடுக்கிற மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அதே கொண்டு போய் நம்ம ஹீரோட ஸ்டெப் சிஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா இருக்கீங்களா, உங்கள் கல்யாணத்துக்கு கங்க்ராச்சுலேட் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு தான் நம்ம ஹீரோயின்ட்ட சீன் போட ரொம்ப பிடிக்குமே, அதனால வேணும்ட்டே உள்ளே கொண்டு போயிட்டு டோடோ வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் ஹீரோயினுக்கு அதையே பார்த்தோன்னா ஃபீல் ஆகும்ல, ஏன்னா ஃபஸ்ட்டு லவ் பண்ணியிருக்காங்க. பட் அதையெல்லாம் கண்டுக்காம அவங்க வந்த வேலையை நம்ம ஹீரோயினை அந்த டிவைஸை போட்டு அவங்க ஃபோனில் எடுத்துக்கிட்டா.
அந்த ஸ்டெப் சிஸ்டரோட ஃபோனில் இருக்கிற எல்லாமே நம்ம ஹீரோயினுக்கு தெரியிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுற மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டா. அதே போய் ஹீரோ கிட்ட ஹெல்ப் வாங்கி லேப்டாப்லேயும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு உட்காந்து தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடி பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் தெரிய வருது, கோ இருக்கார்ல அவர் உண்மையாகவே ஸ்டெப் சிஸ்டர் லவ்வே பண்ணல, வேறு வழி இல்லாமல் தான் கூட இருக்காரு, எப்போ வேணால் கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் ஹீரோனை வெறுப்பேற்றுறதுக்காக தான் அவன் ஹஸ்பண்டாக இருக்க மாதிரி நடிச்சிருக்கா. கோகு அவளை சுத்தமாகவே பிடிக்கல. அதே தெரிஞ்சுக்கிட்டவங்க சரி அடுத்த கான்வர்சேஷன் பார்க்கலான்னு சொல்லிட்டு டேங் இருக்கால அவ கூட இருக்க கான்வர்சேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக ஹீரோ ஒருத்தர் கூட இருந்திருந்தார்ல, அது வேற யாரும் கிடையாது, டேங்கு தான். டேங்கு தான் வந்துட்டு ஐயோ அடுத்த டைம் ஒரு பணக்காரன் கூட கல்யாணம் ஆக போகுதுன்னு நினச்சிட்டு ஹீரோயினை அவங்க அக்கா மூலியமாகவே வந்து தப்பான ஃப்ரேம் பண்ணி விட்டுட்டா.
ஹீரோ
ஆக்சுவலாக டேங்கு ஹீரோ கூட தப்பாக இருந்ததுக்கு ஸ்டெப் சிஸ்டர்ஸ் கூட சேர்ந்து ஹீரோயினை மாட்டி விட்டா. இதுதான் வந்து நடந்திருக்கு. ஹீரோயின் உடஞ்சி போயிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ வருஷமாக ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு தான் பழகிட்டு இருந்தவளும் தான் கூடவே வளர்ந்தவளும் நம்ம இவ்வளோ கேவலமான இதில் மாட்டி விட்ருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாங்க ஹீரோயின். பாவம். நம்ம ஹீரோயின் நேராக போய் டேங்கை தான் பார்க்குறாங்க. உன்னாலே நான் மாட்டிக்கிட்டேன்டி, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, சரி அவருக்கும் உனக்கு குழந்தை பிறந்துச்சா, அந்த குழந்தை எங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் அவர் கூட இருந்தேன், அன்னைக்கு எனக்கு ஏதோ வேற கல்யாணம் ஆக போகுதுங்கிற இதில் உன்னை மாட்டி விட்டு போயிட்டேன், பட் அந்த குழந்தை என் குழந்தை இதுதான், அது அவருக்கு பிறந்த குழந்தை தான், அந்த பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்த சொல்லிட்டு இருக்கா. ஹீரோனும் நம்பிட்டு சரி வா நான் அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன், அவர்கிட்ட சொன்னால் எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறா. இவ ஒரு மாதிரி பதட்டத்திலே தான் போகிறா, எதுக்குன்னு தெரில.
அதுக்கப்புறம் அங்கே போனா ஒரு காண்டாயிட்டாரு. ஏ என்ன இவ கேவலமானவ, இவ இவ வயித்துல ஏன் குழந்தை பிறந்துச்சா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு குழந்தைய பிறக்கவே கிடையாது. எனக்கு தெரியும் அன்றைக்கி நான் பார்ட்டியில் ஒருத்தி கூட இருந்தேன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு குழந்தை இல்லைங்கிறது எனக்கு தெரியும். நான் சும்மா உங்ககிட்ட போட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு தான் என் குழந்தை எங்கன்னு கேட்டேனே தவிர இப்படி கேவலமாக இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, இவ பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் ஹீரோயின் வந்துட்டு, சீ உனக்கு வெக்கமா இல்லை, காசுக்காக இப்போ என்ன அந்த அவனை உன் புருஷனை விட இவர் பணக்காரன்னு நினச்சிட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு செட்டில் ஆயிட்டான்னு வந்துக்கிட்டியா, உனக்கு அறிவே இல்லை, காசுக்காக சொந்த பையனோட அப்பாவே மாற்றி சொல்கிற மானங்கிட்டவளே அப்படின்னு திட்டி அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணது கூ தான் நினச்சிட்டு கூவை கொண்டு போய் போட்டு அடி அடி அடிக்கிற இந்த மானங்கிட்டவ ஹீரோ. ஹீரோயின் தடுக்க போனால் ஹீரோயினும் போட்டு அடிக்கடா அப்படின்னு வேற சொல்கிறோம். நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணை நம்ம ஏதாவது பண்ணாலே நம்ம கஷ்டப்படுற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி லவ் பண்ணுற பொண்ணையும் மூஞ்சி இவ்வளோ வெறிய வச்சுட்டு ஆளுங்களை வச்சு அடிக்க வைக்கிற ஹீரோ இங்கே தாண்டா பார்க்குறோம், வித்தியாசமாக இருக்காயா. அதுக்கப்புறம் கூக்கு தான் நம்ம ஹீரோனோட அக்காவை பிடிக்காம போயிடுச்சுல, அதனால அவங்க வீட்டுக்கே ஃபோன் பண்ணி எனக்கு உங்கள் பொண்ணு பிடிக்கல, கல்யாணத்தை நிறுத்திடுங்க, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இங்கே நம்ம ஹீரோயின் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு சூப்பர் மார்க்கெட்டில் டிவியில் நியூஸ் ஆன் ஆகுது. என்னன்னா நம்ம ஹீரோனோட ஸ்டெப் சிஸ்டரு அவங்க அம்மாலாம் இருக்காங்கல்ல, உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேவலமானவ அவள் வந்து என் புருஷனையே வந்து வளைச்சு போட்டா, அவள் என்ன பண்ணி தொலைஞ்சாலும் என் புருஷன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலே பழிய போட்டுறான். அந்த சூப்பர் மார்க்கெட் கிளவி வேற, ஏய் இந்த ஃபோட்டோவில் வரவ நீ தானடி மானங்கெட்டவளே, அடுத்தவ புருஷன் உனக்கு கேட்குதா, ஒழுங்கு மரியாதை என் கடையை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்திடுறாங்க. வெளியே பார்த்தா அங்கே இருந்த மக்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து நம்ம ஹீரோயினை லைவ் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரொம்பவே அழுது உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஹீரோக்கு தெரிய வந்து, எவன்டா இப்படி பண்ணவன், அவளை பற்றி இவ்வளோ கேவலமாக நியூஸ் பரப்புற ஒரு அசிங்கமாகவே இல்லை, இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை போய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் ஹீரோயின் ரொம்பவே அசிங்கப்பட்டதில் ஒரு மாதிரி ட்ராமடைஸ் ஆகி அங்கே உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. வீட்டுக்கு கூட்டு வராரு. வீட்டுக்கு கூட்டு வந்து ஹீரோயின் ஒரு அசைவும் இல்லாமல் அப்படியே இருக்கிறத பார்த்துட்டு, இந்த நாட்டிலேயே இருக்க பெஸ்ட் சைக்காட்ரிஸ்ட் இப்போ இங்கே வந்தாகணும், ஒழுங்கு மரியாதையை எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறாங்க. சைக்காட்ரிஸ்ட்ஸும் வராங்க. வந்து சைக்காட்ரிஸ்ட்லாம் செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது, அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வராமல் உட்காந்துருக்கு. இப்போ அந்த பொண்ணுக்கு மெடிக்கேஷன்ஸ் எதுவும் தேவை கிடையாது, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறக்கும் கூட இருந்து எப்பயுமே கவனிச்சிருக்கிற ஒருத்தங்க தான் தேவைப்படுது. ஸோ அவங்க கூடவே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போகவும் ஹீரோ ஒரு பச்சை குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி கூடவே இருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஹீரோயின் மறுபடியும் சுயநினைவுக்கு வரைக்கும் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுறாங்க. ஹீரோனை வெளியே கூட்டு போகிறது, ஹாப்பியாக இருக்க வைக்கிறது, அது மாதிரி நடுவில் நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு லவ் வர ஆரம்பிக்கிறது. ஹீரோக்கு ரொம்பவே பிடிச்சி போய் ஹீரோயினை கிஸ் பண்ணுறாரு. ஆனால் ஹீரோயின் ரெஃப்ளெக்ஸ் பண்ணல, அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவர் திடீர்னு வந்து கட்டி பிடிக்கிறாரு. என்ன பண்ணாலும் ஹீரோயின் ரியாக்ஷன் இல்லை. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. இந்த கேப்பில் ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வில்லி வர வேண்டாமா, அந்த வில்லி ஹீரோவோட அம்மாவாக இருக்க வேண்டாமா? அதே தான் ஹீரோவோட அம்மாவுக்கு ஹீரோவோ ஒரு பணக்கார பொண்ணுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் ஆசை. அந்த பொண்ணை பார்த்து வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஹீரோ எப்படி இருக்கிறாங்க, இந்த பொண்ணா, இந்த பொண்ணுல யாரும் தெரியாது, பார்க்கவும் ஒத்தலம் தொலமாக இருக்குது, இவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
ஆனால் ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ இவங்க யோசிக்கிறாங்க, ஓ இந்த அளவுக்கு போயிடுச்சா, அப்போ வேறு ஏதாவது தகுடு தான் பண்ணி தான் இதுக்கு ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு யோசிக்கிறாங்க. அவங்க அம்மா ஆள் வச்சு ஹீரோனை கடத்திடுறாங்க. அந்த ஆள் வேற யாரும் இல்லை, ஹீரோனோட ஸ்டெப் சிஸ்டரே தான். எனக்கு ஒன்று சின்ன வயசுலேருந்தே பிடிக்காதுடி, இப்போ எனக்கு காசு கொடுத்து உன்னை கடத்த சொல்லியிருக்காங்க, நான் கடத்தாமையா இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் வழக்கம் போல் ஹீரோ வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோயின் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நார்மல் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவங்க நார்மலாக இருந்ததில் நம்ம ஹீரோயின் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க, நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோன்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது நம்ம ஹீரோவோட அம்மா பார்த்து வச்ச பொண்ணு வரா. ஓ இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஹீரோவை பற்றி அவங்களுக்கு தெரியும், ஹீரோ ஒரு கேடு கெட்டவன், எது சொன்னாலும் நம்பிடுவான், ரொம்ப டாக்ஸிக் பிஹேவியர் பிடிச்சவன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க வேணும்ட்டே நம்ம ஹீரோயின் வேறு பசங்களோட இருக்க மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து காமிச்சு, அந்த மாதிரி நம்ம ஹீரோயினும் அவங்களும் ஒன்றா இருக்க மாதிரி காமிச்சு, உன் ஆள் ஒன்றும் நல்லவ கிடையாது, அவள் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கவ அப்படின்னு சொல்லிடுறா. அதையும் இந்த நாய் நம்பிடுறான். நம்ம ஹீரோயின் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த சொல்லலை. அப்போ சொல்லலான்ட்டு வரும்போது பார்த்தா ஹீரோ அந்த ஃபியான்சி பொண்ணு கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்கான். அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் இங்கே இங்கேன்னு இருக்குது. ஹீரோவும் அவளும் ஒன்றா வேற இருக்காங்க. இதை பார்த்து ஹீரோனுக்கு ரொம்பவே மனசு வலிச்சு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. போகும்போது சொல்லிட்டு போயிடுறாங்க, இந்த மாதிரி என் வயிற்றுல உன் குழந்தை வளருது, ஆனால் இப்போ நீ இருக்க கண்டிஷனில் பார்த்தா அது என் குழந்தையான்னு நீ கேட்டாலும் கேட்டுருவே, அதையெல்லாம் கேட்கறக்கான சக்தி எனக்கு கிடையாது வா, அதனால நான் கிளம்புறேங்கிறாங்க. எனது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. கண் கெட்டக்கப்புறம் சூரிய நமஸ்காரமா அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப நல்லா உமா அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோனே எவ்வளோ தான் பொறுத்துப்பாங்க. அதனால அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
இதெல்லாம்
ஹீரோட அம்மாவுக்கு தெரிய வருது, நான் என்னோட குடும்பத்திலேருந்து ஒரு வேற பிச்சு போடலான்னு பார்த்தா அது விருட்சி அடைஞ்சிருச்சா, என்னது என் பையனோட குழந்தை அவ வயிற்றுக்குள்ளே இருக்கா, அப்போ அந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு தானே வரணும், அது நம்ம வீடு தானே, அதனால நம்மளை அவளை தூக்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஹீரோனை கடத்திட்டு வந்துடுறாங்க. இது ஏன்னா தெரிஞ்சு ஹீரோ ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி விட முடியும், உன் குழந்தை அவ வயிற்றுல இருக்கு, அந்த குழந்தைய மட்டும் பெற்று இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவளை விட்டுடுறேன், அந்த குழந்தையோட நீ நான் பார்த்து வச்சிருக்க பொண்ணை கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருங்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு மானங்கிட்ட பொண்ணாக இருக்காங்க, இவங்களும் ஒரு பொண்ணாக இருந்துட்டு எப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் ஹீரோ இருந்துட்டு நீங்கள் மட்டும் இப்போ அவள் எங்கே இருக்கான்னு சொல்ல நான் என்னையும் கழுத்து எழுதிட்டு செத்துருவேன் அப்படிங்கிறாங்க. எங்கே இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ஹீரோயின் நல்லா ப்ரெக்னென்ட் ஆகி வயிறுலாம் பெருசாயிருச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனால் குழந்தை பிறந்தோன்னே இந்த டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டில் இருக்க யாருக்கு தான் மனசு வரும், அதனால ஹீரோயின் தப்பிச்சு ஃபாரின் ஓடிடலான்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. ரொம்ப வருஷம் ஆகுது ஹீரோயின் எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிக்கவே. கடைசியாக கண்டுபிடிச்சி போகிறாங்க. பட் ஹீரோயினுக்கு கோவம் இருக்கும் இல்லையா, ஹீரோயினை கொஞ்சம் நஞ்சம் பாடாப்படுத்துறான், அப்படி போட்டு பாடாப்படுத்தினான் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஹீரோயின் கோவப்படுறாங்க. பட் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி கூட்டிகிட்டு வந்துட்டான். இவங்க எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதோட இந்த ட்ராமா முடியுது. உங்களுக்கு இந்த ட்ராமா புரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட்ஸே சொல்லுங்கள். அண்ட் இப்படி ஒரு டாக்ஸிக் ஹீரோ கூட தான் ஹீரோயின் வாழ போகிறாங்கன்னு நினச்சா ரொம்பவே டவுட்டு தான். இந்த மாதிரிலாம் ரியல் லைஃப்பில் நடந்தால் போலீஸை பிடிச்சி கொடுப்போம் நம்மளாம். ஏன் இது உங்களுக்கு உண்மையாகவே டாக்ஸிக் லவ் ஸ்டோரியாக தோணுதா இல்லை நல்லா ஜாலி லவ் ஸ்டோரியாக தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் பாய்.